மக்காவில் உள்ள டூரிஸ்ட் பஸ் அல் முஹன்னா. இந்த டூரிஸ்ட் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகிய முறையில் வேலைப்பாடுகளுடன் கூடிய உள்ளமைப்பு கட்டமைப்பு இருக்குது. கீழ்த்தளத்தில் நிறைய பொருட்களை வச்சுக்கலாம். உள்ளே பார்த்தோன்னா நல்ல அழகிய முறையில் சீட்டு அமைச்சிருக்காங்க. இருக்கைகளுடைய வசதி ரொம்ப அழகாக இருக்குது. ஒவ்வொரு இருக்கையிலையும் சார்ஜிங் பாயிண்ட் இருக்குது. அது இல்லாமல் இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா டாய்லெட் வசதியும் இருக்குது. ஒரு சின்ன toilet, flush out, wash basin, கூடவே தண்ணி, டிஷ்யூ பேப்பர் இதெல்லாம் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் இந்த பஸ்ஸுடைய கேபின் பார்த்தீங்கன்னு வைங்களேன், ரொம்ப அழகாக இருக்குது. அது இல்லாமல் பஸ்ஸில் ஃப்ரீசர் பாக்ஸும் வச்சுருக்காங்க, ஃப்ரிட்ஜு. இந்த ஃப்ரிட்ஜில் தண்ணி, கூல்ட்ரிங்க்ஸ், ஒட்டகப்பால் வாங்கினா அதையும் வச்சுக்கிறாங்க. ரொம்ப இந்த பஸ்ஸினுடைய அமைப்பு ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த பஸ்ஸை பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த திருப்பூரை சேர்ந்த உஸ்மான் என்பவர் டிரைவராக இருந்து இயக்கிட்டு இருக்கார்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ரொம்ப அருமையான வழிகாட்டி டிரைவர் உஸ்மான் காக்கா.
அஸ்ஸலாமு வரஹ்மத்துல்லாஹி. உஸ்மான் காக்கா, நல்லா இருக்கீங்களா நீங்கள்? நான் நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். உங்களுடைய இந்த பயணம் பஸ்ஸில் கூட்டிகிட்டு போய் எல்லா இடத்துக்கும் சுற்றி காட்டுனது ரொம்ப ரொம்ப மாஷா அல்லாஹ், ரொம்ப நல்லா இருக்குது.
மக்காவுக்கு போனால் இவரோடு பயணிப்பது நமக்கு மிகுந்த ஒரு அருமையான அனுபவத்தை தருகிறது.
இப்போ மக்கால பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பஸ்ஸு டிரைவருன்னு சொல்ல முடியாது, அவர் அருமையான வழிகாட்டியாக எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போகும்போது எல்லாம் இங்கே இங்கே நின்று பாருங்க பாருங்கன்னு ரொம்ப அழகாக நின்று நமக்கு சொல்லி காமிச்சார். மக்காவுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் இவருடைய பஸ்ஸில் பயணிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். Thanks காக்கா.
ஓகே.